கிருஷ்ணரே, இதுவே என் சந்தேகம். இதை முழுமையாக தீர்க்குமாறு உம்மை வேண்டிக் கொள்கின்றேன். உம்மையன்றி இந்த சந்தேகத்தை நீக்கக்கூடிய வேறு எவரையும் நான் காணவில்லை. பொருளுரை: கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் வருங்காலத்தை முற்றிலும் அறிந்தவரே கிருஷ்ணரே. BAGAVAD GITA யின் ஆரம்பத்தில் எல்லா ஜீவன்களும் கடந்த காலத்தில் தனித்தன்மையுடன் வாழ்ந்தனர், தற்போதும் அப்படியே உள்ளனர். வருங்காலத்தில், அதாவது பௌதிக பிணைப்பிலிருந்து முக்தியடைந்த பின்னும் அவர்கள் தங்களது தனித்தன்மையை தக்க வைத்துக் கொண்டுள்ளதான் இருப்பார் என்று பகவான் கூறினார். எனவே தனிப்பட்ட ஜீவனின் வருங்காலத்தை பற்றிய வினாவிற்கு அவர் ஏற்கனவே விளக்கம் அளித்து விட்டார். இப்போது வெற்றியடையாத ஆன்மீகவாதிகளின் எதிர்காலத்தை பற்றி அறிய விரும்புகின்றான் அர்ஜுனன். கிருஷ்ணருக்கு சமமானவரோ அவரை விட உயர்ந்தவர் எவரும் இல்லை. மேலும் ஜட இயற்கையின் கருணையினால் வாழும் பேரளவிலான பெரும் சாதுக்களும் தத்துவவாதிகளும் அவருக்கு சமமாக முடியாது. எனவே கிருஷ்ணரது தீர்ப்பே எல்லா சந்தேகங்களும் இறுதியான முழுமையான விடையாகும். ஏனெனில் அவரே கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் வருங்காலத்துக்குமான முழுமையாக அறிந்தவர். ஆனால் யாரும் அவரை அறியார். கிருஷ்ணரும் கிருஷ்ண பக்தர்கள் மட்டுமே இது என்ன என்பதை அறிய முடியும்.